அனைவருக்கும் வணக்கம். tamil vel cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பேபிக்கானை வச்சு ஒரு சூப்பரான 65 தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
baby corn 65 பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் பேபி கார்ன் எடுத்து இப்படியே கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பேபி கார்ன் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்தால் கூட அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்ருங்க. தண்ணி தேவைன்னா லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, தண்ணி ஊற்றிட வேணாம். இப்போ இதை நல்லா பெரட்டி எடுத்துட்டோம். தண்ணி லேசாக தெளித்து பெரட்டி எடுத்து வச்சுருக்கோம். உப்பு போதுமா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கோம். இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளை லேசாக தூவி விட்டுருங்க மேலே அப்படியே. இப்போ எள்ளை சேர்த்து லேசாக பரட்டி விட்டுறணும், ரொம்ப பிணையக்கூடாது. இந்த எள்ளு அப்படியே தெரியணும் மேலே ஆப்பில், அதனால் லேசாக அப்படியே கிளறி மட்டும் விட்டுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் எண்ணெயில் போட்டு இப்போ பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ பொரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கோங்க. சட்டி வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பேபி கார்ன் அதில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க.
இப்போ நல்லா வெந்துடுச்சு. எல்லாத்தையுமே எடுத்துருங்க. இப்போ மீதம் இருக்கிற எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம பேபி கார்ன் 65 ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.